தையல் மிஷின் வாங்கிட்டு ப்ராப்பராக டெய்லரிங்கை கற்றுக்காம ஏதோ யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டு இன்றைக்கி ஒழுங்காகவும் ஸ்டிச் பண்ண தெரியாமல் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் தையல் மிஷினை ஓரங்கட்டி ஒரு கரையில் தூக்கி போட்டிருக்கீங்களா? அப்படின்னா கவலையை விடுங்க. நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷனில் ஃப்ரீயாகவே டெய்லரிங் கிளாஸ் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். இந்த கிளாஸ்லேயே பேசிக்ஸ் டு அட்வான்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே நாங்கள் எடுக்கிறோம். ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணால் போதும். பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம ப்ராப்பராக டெய்லரிங்கில் என்னென்ன ஸ்டிச்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணி முடிக்கும்போது அட்வான்ஸ் லெவலுக்கு அவங்களுக்கு நாலேஜ் கொடுக்குறோம். அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன ஸ்டிச் பண்ண தெரியும்? பாவாடை, சட்டை, maxi, Anarkali, blouse, model blouse, சின்ன பிள்ளைங்களுக்கான ஃப்ராக்கு, ட்ரௌசரு, நைட்டி, இந்த மாதிரி A to Z லேடிஸ்க்கான எல்லா ட்ரெஸ்ஸஸும் ஸ்டிச் பண்ண தெரியக்கூடிய அளவுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸை கைட் பண்ணுறோம். இதை நாங்கள் ஒரு நாள் ரெண்டு நாளாக பண்ணல, 1.5 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி கடை வச்சுருக்காங்க, பொட்டிக் வச்சுருக்குறாங்க, ஓனாகவே அவங்க வீட்டுக்கு அவங்க ட்ரெஸ்ஸஸை ஸ்டிச் பண்ணுறாங்க. இதுக்கு மேலேயும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? வெளியே போய் தான் டெய்லரிங் கற்றுக்கணும், அதுவும் காசு கொடுத்து தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலையை விடுங்க, ஃப்ரீயாகவே சொல்லித்தர நான் ரெடியாக இருக்கேன். இதில் ஜாயின் பண்ண நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா I am ரெடின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ணால் நீங்கள் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜரை நான் அனுப்பித்தாரேன். இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட டெய்லரிங் மிஷின் இருக்கணும், டெய்லி 1 மணி நேரம் டைம் இருக்கணும், கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும், ரொம்ப ரொம்ப அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா I am இன்ட்ரெஸ்ட்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். வர்ற செப்டம்பர் 1ஆம் தேதி நம்ம நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்களும் ஜாயின் பண்ணால் சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்கள்.